அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதம் நிறைவடைந்து வைகாசி மாதம் பிறந்திருக்கிற நிலையில நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்த்துட்ருக்கோங்க. சித்திரை அப்படின்னா சூரியன் மேஷத்தில் இருக்கும். வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் ரிஷபத்திற்கு வருவார். சூரியன் ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருக்கிறதால தமிழ் மாத பிறப்புகள் பிறக்குது. அப்படி மே 15 முதல் 14 ஜூன் வரையிலான காலகட்டம் வைகாசியில் சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு வர்றதை தான் நம்ம வைகாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, நீங்கள் எதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களை குறித்து நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறது வழக்கம். கிரகங்களின் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகள்லையும் அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில் இந்த சித்திரை மாதம் முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பித்திருக்கிற நிலையில தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுற பலன்கள் என்ன அப்படின்றத குறித்தும், இந்த வைகாசி மாதத்துல குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ஏற்பட்டு அது இவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பற்றியும் தான் பார்த்துட்ருக்கோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணர் வழிபாடு அற்புதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். சளி தொடர்பான தொந்தரவுகளில் மிகுந்த கவனம் அப்படின்றது தேவைப்படுது. நாராயணன் வரக்கூடிய 3வது பாடல்களை கேட்கறதும் வாசிக்கிறதும் நன்மை தரும். நாராயணனை நீங்க பூஜிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கணவராக இருந்தால் மனைவியிடமும், மனைவி இருந்தால் கணவன்கிட்டையும் அன்பா இருக்கிறதும் அன்பை காட்டுறதும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய குடும்பத்தில் அந்நியர்களினுடைய தலையீடு கூடவே கூடாது. அப்படி அந்நியர்கள் வந்தாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதே போல் பிறர் குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறதும் நல்லதுதான். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் ஏற்றத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகள் விஷயங்கள்ல இருந்து வந்த பலவிதமான மனக்கசப்பு, சங்கடங்கள் பரிபூரணமான நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசியினர் தனுசு ராசிக்காரர்கள் தான்.
அப்படிப்பட்ட உங்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய சிக்கல்களில் இருந்து மீளப் போவதற்கான பல அறிகுறிகள் காணப்படுது. குடும்பத்தை விட்டு உள்ளூர்லேயோ இல்லை வெளியூர்லேயோ தெய்வ மார்க்கமாகவோ தொழில் மார்க்கமாகவோ வந்தால் அதை பயன்படுத்தி கொள்வது மிகப்பெரிய நன்மையையும் பலன்களையும் லாபத்தையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ வரும் பயணத்தால் கட்டாயம் ஆதாயம் ஏற்படுங்க. அசையும் மற்றும் அசையா பொருட்களை சேர்க்க ஆனந்தத்தையும் பரமானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற நிம்மதியையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்குங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலம் தேடி வர வாய்ப்புகள் ஏற்படும். முதலீடுகளுக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. வாகனத்தில் அனுகூலம் ஏற்படும். அடுத்தடுத்து படபடவென செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஏற்றத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை செய்வீங்க. சத்ரு நாசம், தேக ஆரோக்கியத்தில் நிம்மதி ஏற்படும். அலர்ஜி, ஒவ்வாமை, மலக்குடல் உபத்வாரம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது உங்க கையில தான் இருக்கு. பிள்ளைகள் கிட்ட கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதியில் 40, 59, 75வது பாடலை சொல்றதும் நல்ல பலன்களையும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தால் சிறிது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வழக்குகளில் வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படலாம். தொழில் அமைப்பில் அனுகூலம் உண்டாகும் காலகட்டமாக இது இருக்கு. சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். பண வரவிற்கான உத்தரவுகள் கிடைக்கும். வேற்று மதத்தினரால் ஆதாயம் உங்களுக்கு உண்டு. உள்ளூர் வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம் செய்வீங்க. குடும்பத்தில் அதீத சந்தோஷங்கள் ஏற்படலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். வண்டி வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பரிபூரணமா நிவர்த்திய கொடுக்கும். நீண்ட நாட்களா காணப்பட்டிருந்த சிக்கல்கள்ல இருந்து படிப்படியா விலகுவீங்க. மகான்கள் வழிபாடு பெரிய அளவு நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றிகள் மிகப்பெரிய ஏற்றம், நம்பிக்கையை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, தொழில் அமைப்பு உண்டாகும். வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், என்ஜினியர்கள், மீடியா துறையினர், படைப்பாளிகள், கலைத்துறையினருக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைய போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அயராது உழைக்கிறதால பல நன்மைகள் வந்து சேரும். வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்ள போராடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இறைவன் உங்களுக்கு துணையாக நிற்பான். இருந்த போதிலும் பெரிய அளவில முதலீடு செய்கிறப்போ பண பரிவர்த்தனை அப்பவும் ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது நபரை முழுசா நம்பி இறங்காதீங்க. அந்த விஷயத்துல உங்களுக்கு நம்பிக்கையும் அதற்கு முன்னாடி இருக்கிற அனுபவமும் மட்டும்தான் உங்களை கை கொடுத்து மேலே தூக்கும். குடும்ப விஷயங்களை வெளி ஆட்கள் கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. வாராகி அம்மனை வழிபடுறதால உங்களுக்கு வரக்கூடிய தடைகள்ல இருந்து அவ உங்களை காப்பாத்துவா. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்பா செயல்பட வேண்டிய நேரமா இருக்கு. சோம்பேறித்தனத்தை நீங்க எவ்வளவு ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளவு உங்களுக்கு நல்லது. வேலை செய்யும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமா செலவு செய்யக்கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே உங்களுடைய வேலைகளை முடிக்க வேண்டும். கைபேசி பார்க்கறத குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதீங்க. மனசுக்குள்ள ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலியமா பல நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்களும் உங்களை விட்டு ஒதுங்கி போகும். பிரச்சனைகள் உங்களை கண்டு பயந்து போகக்கூடிய மூல மந்திரம் ஓம் நமச்சிவாயா தான். இந்த வாரம் பண வரவானது அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இழுபறியாயிருந்த அலுவலக வேலைகள் உடனே முடியும். நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவீங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்கிறதுல எப்பவுமே கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய பொறுப்புகளை நீங்க ஏற்று அதை சரிவர முடிக்கல அப்படின்னா உங்களுக்கு தான் அவப்பெயர். அரசியல்வாதிகளின் கட்சியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாய் இருப்பீங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தமானது கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமா படித்து கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவீங்க. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மூலம் நட்சத்திரக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் வீடு மனை வாங்க, சுப காரியம் செய்வதற்கு, நற்செயல்கள் எது செய்வதற்கும் தடையாக இருந்து வந்த நிலையானது மாறும். தாயாருடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கலாம். தாய்வழி உறவுகளுடன் இருந்த மனக்கசப்புகள் பிணங்குகள் நீங்கி புதிய விதமான உறவுகள் நீடிக்கும்.
பூரடாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வியாபாரிகள் வாடிக்கையாளர்கள் கிட்ட நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொள்வது நல்ல லாபங்களை பெற்றுக் கொடுக்கும். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வெற்றிகரமாக முடியும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் உங்களின் முயற்சிகள் பல மடங்கு உயர்த்தி அதற்கேற்ற வெற்றி கிடைக்கப் பெறுவீங்க. திட்டமிட்ட செயல்கள் துரிதமாக நடத்த உங்களுக்கு உதவி புரியும். குடும்பத்தில் அரங்கேறும் ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் அதிகப்படியான சந்தோஷத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் பேச்சில் அவ்வப்போது ஆணவம் தலை தூக்க நேரலாம். ஆணவம் எப்போவுமே உங்களை அழிக்கிறதுக்கான ஒரு திறவுகோல் தான். ஆணவத்தை அடக்கி பொறுமையை கடைபிடித்து மற்றவர்கள் முன் நீங்கள் எப்போவுமே தான் பெரியவன் அப்படின்ற நினப்பு இல்லாமல் தலை குனிந்து பணிவாக நடந்துக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்வது தைரியத்தை அதிகரிக்கும் ஒரு பலனாக இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.